St. George கோட்டையில் உள்ள நில அறை. யுத்த காலங்களில் அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு பாதுகாப்பான இடமாகவும் அந்த நில அறையை வந்து அவங்க வந்து பயன்படுத்துனாங்க. பூமிக்கு அடியில் இவ்வளோ அடி ஆழத்தில் செங்கற்களால் அவங்க ஒரு அறையை கட்டுறாங்க. அந்த அறைக்கு காற்று ஓட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் அன்னைக்கு வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா, அந்த தரைத்தளத்திலிருந்து அந்த செங்கற்களை பாவி அதற்குள்ளாக சிறிய சிறிய துவாரங்கள் மூலமாக காற்று வந்து போகிற மாதிரியான ஏற்பாடையும் பண்ணுறாங்க. சாளரங்கள் அமைப்பது மாதிரியான ஒரு அமைப்பையும் அந்த அறைக்குள்ளே ஏற்படுத்துகிறாங்க. மிக முக்கியமான இது என்ன அப்படின்னா, அந்த அறையிலிருந்து எளிதாக ஆயுதங்களை எல்லாம் கொண்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு வசதிகளையும் அவங்க ஏற்படுத்துகிறாங்க. அப்படித்தான் வந்து பார்த்திங்கன்னா பல போர்களில் அந்த நில அறையினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. ஏன்னா அவங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு இராணுவ கட்டமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறையிலிருந்து தான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அந்த அளவுக்கு பூமிக்கு அடியில் அப்படி ஒரு அமைப்பு அவங்க ஏற்படுத்தினுடைய நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது தங்களுடைய பாதுகாப்பு.